எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த காணொலி பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை சேமிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து பேங்க் அக்கௌண்ட் மட்டும் சொல்ல மாட்டேன். பேங்க் அக்கௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப கம்மியாக தருவாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து இதோட கொஞ்சம் கூடுதலாக தருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை விடவும் எஸ்ஐபி அப்படின்னு இருக்குது, சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அது என்ன பண்ணுன்னா, மாதம் மாதம் நீங்கள் எவ்வளோன்னா அதவே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. அது எஸ்ஐபி ரிலேட்டடாக நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வீடியோ பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அது மூலிமா நம்ம வந்து பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அல்லது வந்து நம்ம வந்து ட்ரேடிங்லேயே இந்த லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். அது மாதிரி கூட இருக்குது. ஆனால் அதெல்லாம் நல்ல கம்பெனியை பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேமிப்புக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி போட்டுக்குங்க. ஏன்னா எப்போ வேணாலும் தேவைப்படும். அது இல்லாமல் கடன் வந்து பெரும்பாலும் இல்லாமல் பார்த்துக்குங்க. கடன் இல்லாமல் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த எஸ்ஐபி, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு இதுக்கெல்லாம் வந்தீங்கன்னா இதை வந்து ரெகுலராக, அதாவது இந்த சேமிப்பு பிளானை வந்து ரெகுலராக கொண்டு போகலாம். அந்த கடன் இதெல்லாம் வந்து வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து பாதியோடு தான் ஸ்கிப் பண்ணிடுவீங்க. அதனால் கடனெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எஃப்டிக்கு, எஸ்ஐபிக்கு, இன்னும் எஸ்டபிள்யூபின்னு இருக்குது. அது மாதிரி சேமிக்கக்கூடிய திட்டங்கள்லாம் நம்ம முதலீடு பண்ணலாம். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் 1000மோ 2000மோ அது மாதிரி சேவ் பண்ணி வைக்கலாம். அது மூலம் இப்போ நமக்கு யூஸ் ஆகலாட்டியும் அது வந்து பின்னும் பிற்பாடு நம்ம வருங்காலத்தில் யூஸ் ஆகும். வருங்காலத்தில் வந்து தேவைப்படும் கண்டிப்பாக. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுநாத்.